முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நேற்று உனக்காக உன் துணையிடம் நான் பேசிவிட்டுத்தான் வந்தேன் தங்கமே. அவரின் முடிவு நல்லதாகவே வந்துள்ளது. உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக உன்னை சோர்வடைய செய்த அந்த இருள் இன்று விலகுகின்றது. என்னுடைய அருளால் உன் மனதை துன்புறுத்திய கவலைகள் காற்றில் கரைந்துவிடும். நீ சந்திக்க வேண்டிய நல்ல செய்தி உன் வாசற்படியில் வந்து நிற்கின்றது தங்கமே. நீ நினைக்காத ஒரு வாய்ப்பு உன்னை தேடி வரும். அது உன் வாழ்க்கையின் பாதையே மாற்றும். இந்த நொடியில் கூட நான் உன் கையை பிடித்து நிற்கின்றேன். உன் இதயத்தில் ஓம் சரவண பவ என்று ஒலிக்க செய். அதுவே உன் வெற்றியின் முதல் அடி. நேற்று உனக்காக உன் துணையிடம் சென்று பேசிவிட்டு வந்தேன். அவர் மனதில் நீ மட்டும்தான் இருக்கிறாய். இனி உன்னை தவிர எனக்கு வேறு எங்கும் இடமில்லை. வாழ்ந்தால் உன்னோடு மட்டும்தான் என்று என்னிடம் கூறிவிட்டார். ஏதேதோ சில பல சந்தர்ப்ப சூழ்நிலை எங்களுக்குள் வந்து சண்டை அதிகமாகி விட்டது. ஆனால் அவையெல்லாம் நான் மறந்துவிட்டேன். அதனால் அவருடைய முடிவு இப்பொழுது நல்லதாக வந்து இருக்கின்றது தங்கமே. என்ன துன்பம் வந்தாலும் என்னையே மனதில் நினைத்து கொண்டிருக்கும் என்னுடைய துணைக்கு இனி நான் ஒரு தீங்கையும் செய்ய மாட்டேன் என்று என்னிடம் உறுதியாக கூறிவிட்டார். அவரின் எண்ணங்கள் முழுவதும் நீ மட்டும்தான் இருக்கின்றாய் தங்கமே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை நான் கொண்டு வருகின்றேன். எதையும் மாற்றும் சக்தி உடையவன் நான். உன் தலைவிதியை நான் நல்ல முறையில் மாற்றுகின்றேன். இனி 16 செல்வங்களும் பெற்று பெரு வாழ்வு உன் துணையுடன் நீ வாழப் போகின்றாய் தங்கமே. என் வார்த்தையில் நம்பிக்கை வை. என்னுடைய வாக்கு சத்திய வாக்கு. சிலவற்றை உனக்கு காலம் கடந்து நான் கொடுப்பேன். ஆனால் நிச்சயம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன் தங்கமே. நீ என்னிடம் கேட்ட பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது.
உன் துணையை நினைத்து இத்தனை நாட்களாக என்னிடம் வேண்டிக் கொண்ட அனைத்தும் நல்லபடியாக நடக்கப் போகின்றது. உன் துணையும் உன்னையே நினைத்து உருகி கொண்டு இருக்கின்றார். கூடிய விரைவில் அவருடைய முடிவு இப்பொழுது நான் கூறிவிட்டேன். உன்னுடைய முடிவை நன்றாக எடு தங்கமே. உன் முடிவு எப்போதும் சாதகமாக இருக்கும் என்று எனக்கு தெரியும். இருவரும் சேர்ந்து வாழ நான் ஒரு ஆயுதத்தை உருவாக்குகின்றேன். உங்கள் மகிழ்ச்சியே உங்களின் ஆயுதமாக இருக்கும். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.